ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucians. இன்றைக்கி இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு டேஸ்டான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னியை ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். சட்னியை பார்த்த உடனேயே 2 இட்லியாவது நான் சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 முள்ளு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் மேலே குட்டி குட்டியாக முள் இருக்கும். இது வேலூர் அல்லது ராணிப்பேட்டை சைடு ரொம்ப அதிகம் கிடைக்கும். 4 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், 5 பூண்டு பல்ல தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை முழுசாக கழுவுன பிறகு உடனே கட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த சட்னி வந்து கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை கட் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னா கருத்து போயிடும். வேலூர் கத்திரிக்காயில் நீங்கள் சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காயினுடைய ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நிறையா சதை பகுதியாக இருக்கும். அதே நேரத்தில் விதைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வயலட் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, அதில் செஞ்சால் கூட இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் கசப்பு தன்மை இல்லாத மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா சட்னியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். 4 தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு கொட்டை புளி ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கின பிறகு சிறிதளவு புதினா இலைகள், அரை கட்டு கொத்தமல்லியை காம்பு பகுதி நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாத்திரத்தில் உள்ள சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப புதினா கொத்தமல்லி நல்லா சுருண்டு வந்துடும். நல்லா அரைவிட்ட பிறகு மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, ½ டேபிள் ஸ்பூன் உளுந்து, ½ டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாவை பிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் கடலைப்பருப்பு விரும்புறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ½ டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்திற்காக ½ டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 tablespoon Kashmir red chilli add பண்ணிக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி இந்த சட்னிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். அதே நேரத்தில் காரம் கம்மியாக தான் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் கத்திரிக்காய் வெங்காயம் வதக்கிறப்ப வரமிளகாய் பச்சை மிளகாய் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இது மாதிரி தூள் ஆட் பண்ணி இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காய் தக்காளி விழுதை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை துவையால் கூட அப்படியே நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இட்லி தோசைக்கு இப்போ நான் சட்னியாக ரெடி பண்ண போகிறேன். அதனால் அரை கிளாஸ் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்திருக்கோம். ஒரே ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு நல்லா டேஸ்டான இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய கத்திரிக்காய் சட்னி ரெடி. கத்திரிக்காய் சட்னி செய்கிறப்ப கத்திரிக்காய் கசப்பில்லாத கத்திரிக்காய் நம்ம சூஸ் பண்ணி செஞ்சோம்னா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயில் தான் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம புதினா கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா சட்னி ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மற்ற வீடியோஸையும் நம்ம சேனலில் போய் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.